Unnoduthaan en jeevan ஒன்றாக்கினான் நம் தேவன். நீதானம்மா என் தாரம், மாறாதம்மா என்னாலும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க.
கமலாமா, நான் தான் கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு வந்துருவேன்னு சொல்லியிருந்தேனேம்மா. பிறகு நீங்க எதுக்கு இவ்வளவு தூரம் வந்தீங்க?
அதனால ஒரு பிரச்சனையும் இல்லையா. நானும் கோயிலுக்கு ரொம்ப நாளாக வரணும் வரணும்னு நினச்சிட்டே தான் இருக்கேன். ஏதாவது ஒரு காரணத்தால் தட்டி கழிஞ்சிட்டே போச்சு. ஜாதகம் வேற பார்க்கணுமேனு தான் உங்களுக்கு ஃபோன் அடித்தேன். நீங்கள் வேற கோயிலில் தான் இருக்கேன்னு சொன்னீங்களா? நேரில் வந்தால் உங்களையும் பார்த்த மாதிரி ஆச்சு, கோயிலில் சாமியும் கும்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு தான் வந்துட்டேன்.
அப்படியாம்மா, சரி சரி. ஜாதகத்தை பார்த்துட்டு நல்லா போய் சாமியை கும்பிட்டுட்டு போங்க வீட்டுக்கு. என்ன?
ஆ சரிங்க ஐயா.
யாருக்கு கமலாமா பார்க்கணும் ஜாதகம்?
என் மகன் அர்ஜுனுக்கு தான் ஐயா பார்க்கணும். அவன் கூட இருக்க பயலுவளுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிட்டு எனக்கும் அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. நான் இதை அவன்கிட்ட நேரடியாகவும் கேட்டுட்டேன், மறைமுகமாகவும் கேட்டுட்டேன். அவன் எனக்கு கல்யாணமே வேண்டாம், எனக்கு கல்யாணம் பண்ணிக்க விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்கிறான். அவன் சொல்லியதை கேட்கும்போது மனசுக்கே ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதான் ஜாதகத்தில் எதுவும் கல்யாணத்துக்கு தடை எதுவும் இருக்கான்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். அப்படி ஏதாவது இருந்தால் கூட பரிகாரம் இருந்தால் சொல்லிருங்க ஐயா, நம்ம பண்ணி முடிச்சிடலாம்.
சரிம்மா, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. இத்தனை வருஷமா நான் தானே உங்களுக்கு எல்லா ஜாதகத்தையும் பார்த்து சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நல்லபடியா கணிச்சு சொல்றேன். ஏதாவது தடை ஏதாவது இருந்தாலும் அது நீங்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் சொல்றேன். என்ன?
ரொம்ப சந்தோஷம் ஐயா. இந்தாங்க ஜாதகம்.
கொண்டாங்கம்மா, கொண்டாங்க.
கடவுளே, நல்லபடியாக ஐயா கணிச்சு சொல்லணும். ஏதாவது குறை எதுவும் இருந்தாலும் அது பரிகாரம் மூலமாக சரி பண்ண முடியதா இருக்கணும். சீக்கிரம் என் மகனுக்கு ஒரு கல்யாணம் ஆகணும்.
அம்மா, அவர் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட மாட்டேக்காருன்னு நீங்க வருத்தப்படாதீங்க. அவர் ஜாதகத்துப்படி இவ்வளவு நாளுமே அவருக்கு கல்யாண யோகம் வரல. ஆனா இப்ப கல்யாண யோகம் வந்துட்டு இன்னையில இருந்து ரெண்டு மாசத்துக்குள்ள உங்க வீட்டுல நல்ல காரியம் நடந்து முடிஞ்சிரும். நீங்க ஒன்னும் கவலைப்பட வேண்டாம்.
ரொம்ப சந்தோஷம் ஐயா.
ஆனா இதுல ஒரு சிக்கல் இருக்கு.
என்னாச்சியா? என்ன சிக்கல்?
இறைவனோட விளையாட்டுல நம்ம எல்லாமே பொம்மைகள் தான். நம்ம ஒண்ணு நினைக்கும் போது கடவுள் ஒண்ணு நினைப்பாருன்னு சொல்லுவாங்கல்ல. சீக்கிரம் அர்ஜுன் தம்பி உங்களை புரிஞ்சுட்டு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிடுவாரு. கல்யாணத்துல சின்ன சின்ன சிக்கல் வந்தாலும் உங்க வீட்டுக்கு மகாலட்சுமியே தேடி வருவா. அதுல ஒரு குறையும் இல்லை. கல்யாணத்துக்கு எந்தவித தடையும் இல்லை. ஆனா அது நடைபெறும் விதத்துல ஒரு சில தடைகள் வரலாம். அதனால நீங்க மனசு நொந்து போக வேண்டாம். உங்க வீட்டுக்கு வரப்போற மகாலட்சுமியை நீங்க நல்லபடியா பாத்துக்கோங்க. ஆரம்பத்துல சிறு சிறு சண்டை சச்சரவுன்னு அவங்களுக்குள்ள வந்தாலும் காலப்போக்கில் அதெல்லாம் மாறிடும். அவங்க வாழ்க்கை ஃபுல்லா சந்தோஷமா இருப்பாங்க. அவங்களுக்குள்ள என்ன நடந்தாலும் அவங்க விஷயத்துல பெத்தவங்க யாரும் தலையிடக்கூடாது. தலையிட்டா அது வேற மாதிரி போய் முடிஞ்சிரும். அவங்க போக்குலயே விடுங்க. சீக்கிரம் தம்பியும் அந்த பொண்ணு புரிஞ்சுக்குவாரு, அந்த பொண்ணும் தம்பியை புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்க்கையை நடத்துவாங்க. எண்ணி ரெண்டாவது மாசமே உங்க வீட்டுல கல்யாணம் முடிஞ்சிருமா. நீங்க நம்பிக்கையா அந்த சாமியை கும்பிட்டுட்டு போங்க.
ஐயா, என் மகன் இப்போ வரைக்கும் கல்யாணத்துக்கே ஒத்துக்கிடலை. ஆனால் நீங்கள் கல்யாணம் முடிஞ்சிரும்னு சொல்லதை பார்க்கும்போது என் மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது.
இருந்தாலும் நீங்கள் கல்யாணத்தில் சின்ன சின்ன சிக்கல் எல்லாம் இருக்குன்னு சொல்லும்போது மனசுக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்கு ஐயா.
எல்லாம் அவனோட செயல்மா. நீங்க அவனை மட்டும் நம்பி இருங்க. எக்காரணத்துலயும் அவன் உங்களை கைவிட மாட்டான். நீங்க நினைக்கிற மாதிரி பெரிய அளவுல பாதிப்பெல்லாம் இல்லை. அதனால நீங்க ஒன்றும் பயப்பட வேண்டாம். கல்யாணத்துல சிக்கல் வந்தாலும் கல்யாணம் நல்ல முறையில நல்லபடியா நடக்கும். தம்பதிகளும் சந்தோஷமா வாழ்வாங்க கடைசி வரைக்கும். இது நம்ம நினைக்கிறது இல்ல, இறைவன் போட்ட முடிச்சு. இறைவன் இன்னாருக்கு இன்னாருன்னு முன்னாடியே கணிச்சு வச்சிருப்பாரு. அந்த பெண்ணுக்கும் அந்த பையனுக்கும் சம்பந்தமே இல்லைனாலும் ஏதோ ஒரு வகையில முடிச்சு போட்டு அவங்கள இணைப்பாரு. அதே மாதிரிதான் இந்த திருமணத்தால உங்க மகனையும் மருமகளையும் இணைச்சு வைப்பாரு கடவுள்.
சரியா, நீங்கள் சொல்லுத மாதிரி பாரத்தை தூக்கி கடவுள் மேலே போட்டுட்டு நான் நடக்கிற காரியத்தை பார்க்குறேன். என்னதான் சிக்கல் வந்தாலும் கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிரும்னு சொல்லியிருக்கீங்க, அதுவே எனக்கு போதும். என் மகனுக்கு ஒரு மருமக வந்து அவங்க ரெண்டு பேரும் புரிஞ்சு நடந்துக்கிட்டாலே போதும். அதான் ஆரம்பத்தில் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தாலும் போக போக புரிஞ்சுக்கிடுவாங்க, பிறகு நல்லா இருப்பாங்கன்னு சொல்கிறீங்களா, போதும்.
இறைவனை நம்புங்கம்மா, என்னைக்கும் அவன் கைவிட மாட்டான்.
சரிங்க ஐயா, அப்போ நான் அப்படியே கிளம்பட்டுமா?
ஏம்மா, அர்ஜுன் தம்பிய வாரம் செவ்வாய்க்கிழமை ஆனா முருகன் கோயிலுக்கு போய் நல்லா மனமுருகி வேண்ட சொல்லுங்க. வர இன்னல்கள் துன்பங்கள் எல்லாத்தையும் அவன் போக்குவான்.
ஐயா, ஆரம்பத்தில் கடவுள் மேலே ரொம்ப பக்தியாக இருந்த பையன்தான் அவன். இடையில அவனுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. ஒரு ரெண்டு வருஷமாகவே அவன் கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறான். கோயிலுக்கு வர சொன்னாலும் வரமாட்டக்கான், சாமியவே தேட மாட்டக்கான். இப்படி மாறிட்டான். என்ன காரணம்னு எனக்கு தெரியல.
நமக்கு எதுவும் தெரியலனாலும் எல்லாம் அந்த இறைவன் அறிவாமா. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. மகனுக்காக பெத்த தாய் போகலாம். நீங்க வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை நீங்க முருகன் கோயிலுக்கு போய் மனமுருகி வேண்டி தீபம் போடுங்க உங்க மகனுக்காக. அதை இறைவன் ஏத்துக்குவான்.
ஆ சரிங்க சாமி, அப்போ நான் போய் அப்படியே சாமி கும்பிட்டுட்டு கிளம்புறேன்.
ஆ சரிம்மா, சந்தோஷம்.
யார் இந்த பொண்ணு புதுசாக இருக்கு? ஹே லூசு, நான் தான். என்னடி புதுசாக தாவணியெல்லாம் போட்டிருக்க? ஏண்டி தாவணியெல்லாம் உடுத்தக்கூடாதா என்ன? ஆஃபீஸ்க்கு இப்படியேவா வரப்போகிறேன்? ஆமாம், ஆஃபீஸ்க்கு நான் இப்படி தான் வரப்போகிறேன். வந்து பெண்களுக்கெல்லாம் ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்க போகிறேன். ஏண்டி நீ வேற, நீ இந்த மாதிரி கோலத்தில் வந்து அதை யாராவது பார்த்து அப்ரிஷியேட் பண்ணி இனிமேல் எல்லாரும் இங்கே ஆஃப் சாரி தான் கட்டிட்டு வரணும்னு சொல்லிட போகிறாங்க. ஏன் அப்படி சொன்னால் என்ன, உடுத்துட்டு வா. நானே இருக்கேன் பீடி மாதிரி, என் உடம்புக்கெல்லாம் அதெல்லாம் செட் ஆகாதுமா. நீ நல்லா கொழுக்கு முழுக்குன்னு இருக்க, உனக்கு தாவணியெல்லாம் கட்டினா அழகா இருக்கும். பாத்தியா பாத்தியா, நான் குண்டா இருக்கேன்னு என்ன கிண்டல் பண்ணுற? கிண்டல் எல்லாம் செய்யலடி, உண்மையாக நீ நல்லா தான் இருக்க. ஐயா சும்மா ஓட்டாத என்ன. நான் ஆஃபீஸ்க்கெலாம் இன்னைக்கு ஒன்றும் வரல, நான் கொஞ்சம் கோயில் வரைக்கும் போயிட்டு வரேன். கோவிலுக்கா? என்ன திடீர்னு? சும்மா தோணுச்சு அதான். பாத்தியா பாத்தியா, தனியாக போகிற, என்னை கூப்பிடவே இல்லை. ஆ உன் ஃப்ரெண்டுன்னு நான் இருந்து என்ன பிரயோஜனம்? பைத்தியக்காரி, நான் சாயங்காலம் போனால் உன்னை கூப்பிடாம இருந்திருப்பேனா? காலையில் நானே ஒரு ரெண்டு மணி நேரம் பர்மிஷன் போட்டு போயிட்டு வரலான்னு தான் இருக்கேன். அப்போ உன்னையும் கூப்பிட்டா உனக்கும் பர்மிஷன் தான், ரெண்டு பேர்த்துக்கும் கிடைக்காம போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால தான். தெரியும் தெரியும், அதனால தான் நீ என்கிட்ட சொல்லாமல் இருப்பேன்னு. இல்லைன்னா நீ என்கிட்ட தான் சொல்லிடுவியே.
சரி, நான் அப்போ கோவிலுக்கு போயிட்டு ரிட்டன் இங்கே வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு டேரெக்டாக ஆஃபீஸ்க்கு வந்துடட்டுமா? ஆ சரி, ஓகேடி. பர்மிஷன் சொல்லிட்டியா? ஆ மணி சாருக்கு டெக்ஸ்ட் பண்ணிட்டேன். கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஸோ ஒரு டூ ஹவர்ஸ் பர்மிஷன் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரேன்னு போட்டிருக்கேன். அவரும் ஓகேன்னு சொல்லிட்டாரு. இதுக்கு கூட ஓகேன்னு தான் சொல்லுவாங்க, பர்மிஷன் தானே. நீ வேற இந்த வாரத்தில் லீவ் வேணும்னு கேட்ட, அதை இன்ஃபார்ம் பண்ணிட்டியா? ஐயோ ம் அதெல்லாம் இன்னும் சொல்லவே இல்லை. எப்படி லீவ் கேட்குறதுன்னு வேற தெரியல. போன வீக் தான் லீவ் எடுத்துகிட்டு போயிட்டேன். இந்த வீக்கும் லீவ் கேட்டால் ஏதாவது சொல்லுவாங்கல்ல. அப்போ புரிஞ்சு போச்சு, இந்த வாரம் லீவ் வேணும் கடவுளே ஏதாவது வழி பண்ணுன்னு தான் நீ ப்ரே பண்ண போகிற. <laughs> இல்லடி லூசு, அதெல்லாம் எப்படியாவது ஒரு வகையில் லீவ் வாங்கி தான் ஆகணும். இப்போ ஜஸ்ட்டு ரொம்ப நாள் ஆச்சா கோவிலுக்கு போய், திடீர்னு எனக்கு தோணுச்சு நைட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்தால் நல்லாயிருக்கும்னு. சரி ஒரு ரெண்டு மணி நேரம் பர்மிஷன் போட்டு போயிட்டு வரலாமேன்னு தோணுச்சு, வேற ஒன்றும் இல்லை. இன்றைக்கி சொன்ன மாதிரியே சடன் சிக் லீவ் சொல்லிடுறேன். நீ சொல்கிறதும் நல்லா தான் இருக்குது. முன்னாடியே நம்ம இன்ஃபார்ம் பண்ணாதான் ஏதாவது ரீசன் அது இதுன்னு சொன்னால் சில்லி ரீசனுக்குலாம் லீவ் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. மேபி சடனாக அன்னைக்கு தான் ரொம்ப முடியல அப்படிங்கிற மாதிரி சொன்னால் லீவ் கொடுப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். இதுதான் உண்மையாகவே பெட்டரான ஐடியா. நீ சடனாக காலையில் எனக்கு முடியல அப்படின்னு சொல்லி ஒரு டெக்ஸ்ட் மட்டும் போட்டு விட்டுட்டு அப்படியே லீவ் எடுத்துக்கோ. அதுக்கப்புறம் ஏதாவது சொன்னால் கூட நீ நெக்ஸ்ட் மண்டே வந்து பார்த்துக்கோ. சரி ஓகேடி, அப்போ நீ சொன்ன மாதிரியே நான் பண்ணுறேன். சரி உனக்கும் ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சுல்ல, நீ ஆஃபீஸ்க்கு கிளம்பி போ. நான் ஒரு டூ ஹவர்ஸில் அங்கே வந்து உன்னை பார்க்குறேன், ஓகேவா? ஆ ஓகேடி, பார்த்து பத்திரமா போ. நான் வேணால் ட்ராப் பண்ணவா? உன்கிட்ட வண்டியே இல்லை, வேற என்ன எப்படி ட்ராப் பண்ணுவ? அதுவா நடராஜா சர்வீஸ் தான். தங்கள் சேவை தற்போது எனக்கு தேவைப்படாது. சரி ஓகே ஓகே, வேண்டான்னு சொல்லிட்டு போகிறேன். பார்த்து பத்திரமா போயிட்டு வா, ஓகேவா? நான் உன்னை அங்கே மீட் பண்ணுறேன். ம் சரிடி, கேப் போட்டிருக்கேன், ஃபைவ் மினிட்ஸில் வந்துடும். நானும் கிளம்புறேன். பாய் பாய். அம்மா தாயே, இத்தனை வருஷமாக எங்கள் குடும்பத்துக்கு அந்த அண்ணன் தான் ஜோசியம் பார்த்து சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னது ஒன்றுமே இப்போ வரைக்கும் தப்பானது கிடையாது. அதே மாதிரி இன்றைக்கும் நான் பார்க்கும்போது பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. என் மகனுக்கு இன்னும் ரெண்டு மாதத்தில் கல்யாணம் முடிஞ்சிரும்னு சொல்லியிருக்காவ. ஆனால் என் மகன் இப்போ வரைக்கும் கல்யாணத்துக்கே சம்மதிக்கலை. ரெண்டு மாதங்கிறது ரொம்ப குறுகிய நேரம்தான். அதுக்குள்ளே நாங்கள் எப்படி பொண்ணை தேடி அவனுக்கு கல்யாணம் முடிய போகுதுன்னு எனக்கு தெரியல. கல்யாணத்தில் பல சிக்கல் வரும்னு சொல்லியிருக்காங்க. அந்த சிக்கல் எது வந்தாலும் ரொம்ப பெரிய சிக்கலாக இல்லாமல் சுமூகமாக முடிச்சு கொடுமா தாயே. நான் உன்னை நம்பிதாம்மா இருக்கேன். நல்லபடியாக என் மகனுக்கு ஒரு வழியை காட்டுமா. அவனுக்கும் ஒரு கல்யாண வாழ்க்கையை அமைச்சு கொடுமா தாயே. எங்கள் வீட்டு மகாலட்சுமி எங்கே இருக்கான்னு தெரியல, சீக்கிரம் என் கண்ணில் காட்டிடுமா.
இப்போ தான் இந்த அம்மன் கிட்ட வேணேன், எங்கள் வீட்டு மகாலட்சுமி எங்கே இருக்காளோ என் கண்ணில் காமின்னு. மகாலட்சுமி மாதிரி ஒரு பிள்ளைய என் கண்ணு முன்னாடி காட்டியிருக்கா. இதே மாதிரி ஒரு நல்ல குடும்ப பொண்ணா, என் மகனை புரிஞ்சிட்டு நடக்கிற பொண்ணா சீக்கிரம் இந்த அம்மன் தாய் காட்டுவா. கவலையெல்லாம் இந்த தாய் மேலே தூக்கி போட்டுட்டு நம்ம போய் வேலையை பார்ப்போம். சீக்கிரம் நல்ல வழி காட்டுவா.
ஹலோ மேடம், மேடம், இன்னும் உங்களுக்கு கோவம் குறையிலையா? இப்படிதான் இருப்பீங்களா? மா, என்னாச்சு உனக்கு? ஏன் ஒரு மாதிரி சோகமா இருக்க?
ஒன்றும் இல்லை.
சொல்லுடா, என்னாச்சு? சொன்னாதானே எனக்கும் தெரியும். நம்ம வீட்டில் யாராவது ஒன்று ஏதாவது சொன்னாங்களா?
நம்ம வீட்டிலலாம் யாரும் எதுவும் சொல்லலை.
அப்புறம் என்னாச்சு? ஏன் இப்படி ஒரு மாதிரி உம்முன்னு இருக்க?
இல்லை அரவிந்த், வெள்ளிக்கிழமை குலதெய்வ கோயிலில் பொங்கல் வைக்கிறதா அத்தை சொல்லியிருந்தாங்கல்ல.
ஆமா, சொல்லியிருந்தாங்க.
அவங்க என்கிட்ட நம்ம வீட்டில் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் மொதல் தடவை குலதெய்வத்துக்கு பொங்கல் வைக்கிறோம், அதனால் உங்கள் வீட்டில் இருந்தும் வர சொல்லுமா எல்லாத்தையும் சொல்லியிருந்தாங்க. நீ முதல்ல ஃபோன் போட்டு அவங்களுக்கு இந்த விஷயத்தெல்லாம் சொல்லு, பிறகு நானும் பேசுகிறேன்னு சொன்னாங்க.
சரிடா.
அதனால் நான் அம்மாவுக்கு கூப்பிட்டேன்.
அத்தை எதுவும் சொன்னாங்களா?
அது
தயங்காம சொல்லு, என்ன சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, நான் கோவப்பட மாட்டேன். என்ன சொன்னாங்க?
அவங்க வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஏன் இன்னும் நம்ம மேல இருக்க கோவம் அவங்களுக்கு குறையிலையா என்ன?
இல்லை அரவிந்த், குறையவே இல்லை. நம்ம லவ் பண்ண டைம்லேயே அப்பா மட்டும்தான் சப்போர்ட் பண்ணாங்க. அப்பா சொல்லி தான் அம்மா விருப்பம் இல்லாமல் கல்யாணத்தில் வந்து நின்றுட்டு போனாங்கன்னு உனக்கும் தெரியும்ல. ஸோ அதுக்கப்புறமே நான் இங்கே வந்ததுக்கப்புறம் அம்மாவுக்கு நிறைய தடவை ட்ரை பண்ணி பேசியிருக்கேன். அம்மா என்னென்னா என்ன அப்படி தான் பேசுவாங்க, நல்லாலாம் பேச மாட்டாங்க. பட் அப்பா என்கிட்ட எப்பவும் போல தான் பேசுவாங்க. அதனால் நான் இந்த விஷயத்த பெருசாக எடுத்துக்க மாட்டேன். இப்போது அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்தால் தானே நல்லாயிருக்கும். இல்லைன்னா நம்ம வீட்லேயே சங்கடப்படுவாங்கள்ல. அதான் ஃபஸ்ட்டு அம்மாட்ட சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா அப்பாட்ட சொல்லலான்னு நினச்சேன். அம்மா எடுத்தோடனே வர முடியாதுன்னு ஹார்ஷாக பேசிட்டு வச்சுட்டாங்க.
இங்கே பாருடாமா, உங்கள் வீட்டில் இன்னும் உங்கள் அம்மா நம்மளை முழுசாக ஏற்றுக்கலன்னு நம்ம ரெண்டு பேர்த்துக்குமே தெரியும். அதை நினச்சி நம்ம வருத்தப்படுறதுனால இப்போ ஒன்றும் மாற போகிறதில்ல. நீ அதை நினச்சி கவலைப்பட்டா அது எனக்கும் கஷ்டமாக தானே இருக்கும். ம், சீக்கிரம் புரிஞ்சுக்குவாங்க நம்மளன்னு நம்புவோம், சரியா? நீ எதுவும் வருத்தப்பட்டுட்டு இருக்காத. அதான் உங்கள் அப்பாவும் உன் தம்பியும் உன்கிட்ட இப்போ வரைக்கும் நல்லா தானே பேசுகிறாங்க. நீ அவங்களுக்கு கால் பண்ணி பேசு. அப்படி இல்லைன்னா கூட நான் கால் பண்ணி பேசுகிறேன். அவங்க ரெண்டு பேரும் நிச்சயம் வருவாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது.
வீட்டில் உங்கள் அம்மா இப்படி சொன்னதை சொன்னால் அம்மாவும் அப்பாவும் ரொம்ப வருத்தப்படுவாங்க. அதனால நம்ம இதை சொல்ல வேண்டாம். எங்கள் அம்மா உன்கிட்ட வந்து உங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறேன்னு சொன்னாலும் இல்லத்த நானும் அவரும் பேசி வர சொல்லிட்டோன்னு மட்டும் சொல்லு. நீ மாமாவுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடு. நானும் கொஞ்ச நேரம் கழித்து மாமாவுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுறேன். மாமாவும் மச்சானும் கண்டிப்பாக வருவாங்கன்னு எனக்கு தெரியும். அம்மா வீட்டில் ஏதாவது கேட்டாங்கன்னா உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்கன்னு நம்ம சொல்லி சமாளிச்சுக்கலாம். சரியா?
ம் சரிடா.
நீ இதுக்காக இப்படி சோர்ந்து போய் உம்முன்னு உட்காந்துருந்தா அது எனக்கு கஷ்டமாக இருக்கும். என்ன சூழ்நிலையாக இருந்தாலும் உன் கூட உனக்காக நான் இருக்கேன். அதை மறந்துடாத, சரியா?
நீ என் கூடயே எல்லா சுச்சுவேஷன்லேயும் எனக்காக இருப்பேன்னு எனக்கு தெரியும்டா கருவாயா. லவ் you குட்டிமா.
லவ் you தங்கம்.
வந்த துணையே வந்து அணையே,
அந்த முள்ள சந்திரனை சொந்தம் கொண்ட சுந்தரியே,
சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே.
இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே.
முத்துமணியே பட்டு துணியே.
ரத்தினமும் முத்தினமும் சேர்ந்து வந்த சித்திரமே.
அட, இந்த பிள்ளைய நம்ம சாமி கும்பிடும் போது பார்த்தோமே, அந்த பிள்ளை தானே இங்கே தனியாக நின்றுக்கிட்டு இருக்கா? போய் பேசி பார்ப்போமா? ஆஃபீஸ்க்கு வேற டைம் ஆயிட்டே, இப்போ கிளம்புனாதான் கரெக்டாக இருக்கும். சரி, முதல்ல ரூமுக்கு போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு போகணும்ல, கிளம்புவோம். எம்மா. ஆ, என்னையாம்மா கூப்பிட்டீங்க? ஆமாம்மா, உன்னை தான் கூப்பிட்டேன். சொல்லுங்கம்மா, என்ன விஷயம்? அது அது வந்து அட கடவுளே, என்ன இவங்க மயங்கி விழுந்துட்டாங்க? கடவுளே, இவங்க யாரு என்னன்னு ஒன்றும் தெரியல. ஆனால் எப்படியாவது இவங்களை காப்பாற்றிடணும். நான் இப்போ இவங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போக போகிறேன். எதுவும் ஆகாமல் நீதாம்மா தாயை காப்பாற்றணும். ஆட்டோ, ஆட்டோ, ஆட்டோக்காரண்ணா.
ஆ வாரேம்மா. என்னம்மா ஆச்சு அவங்களுக்கு?
தெரியலண்ணா, இவங்க சாமி கும்பிட வந்திருப்பாங்க போல. அந்த இடத்துல மயங்கி விழுந்துட்டாங்க, அதான் தூக்கிட்டு வந்தேன். ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகணும்ண்ணா.
சரிம்மா, வண்டியில ஏத்துங்கம்மா, கூட்டிட்டு போகலாம் சீக்கிரம்.
ஆ சரிண்ணா.